அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமா இருக்கிறீர்களா? இன்றைய தலைப்பானது இறை அளித்த அருளை வெளிப்படுத்துங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் எல்லாருக்குமே வந்து அருள் செஞ்சிருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான முறையில் இருந்தால் கூட அல்லாஹ்வுடைய நியாமத்தில் வந்து எந்த குறையும் வைக்கலை. அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் வாழ்வாதாரத்துக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருக்கானோ, அதெல்லாமே சரியான வீடு கொடுத்துருக்கானோ, யார் யாருக்கு வந்துட்டு வ அது போக்குவரத்துக்கான வாகனங்களை கொடுத்துருக்கானோ, யார் யாருக்கு அண்டை வீட்டார் வந்து நட்பு பாராட்டுற அளவுக்குள்ள உங்களை கொடுத்துருக்கானோ, அவங்க இவையெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த அருள்கொடை. இது பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், விசாலமான வீடு இருப்பது, நல்ல வாகனம் கிடைப்பது, நல்ல அண்டை வீட்டார் அமைப்பது, இந்த மூன்று வந்து அல்லாஹ்வுடைய அருளில் சேர்ந்தது. அல்லாஹ்வுடைய அருள் வந்து வெளிப்பாடு. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துக்கிட்டு ஒரு ஹதீஸில் தெளிவாக வருது. அது அகமது நூலு பதிவாயிருக்குது. ஒருவனுக்கு வந்து விசாலமான வீடு அமைஞ்ச உடனே அவன் வந்து வீட்டில் வந்து இது என் இறைவன் தந்த அருள்கொடைன்னு சொல்லி ஒரு பளிங்குக்கல்ல எழுதுறான். அதாவது அதுல இருந்து அதில் உள்ள அர்த்தம் என்னன்னாக்கா, இது என்னுடையது ஒன்றும் இல்லை, இது வந்து இறைவன் பார்த்து எனக்கு கொடுத்தது, எனக்கு இறைவன் கொடுத்த அருள்கொடை, இது என்னுடைய முயற்சி மட்டும் இல்லை, என்னுடைய முயற்சி இல்லை, இது வந்து அல்லாஹ் தாலா எனக்கு கொடுத்த பெரிய நியாமத்து. அதை நான் வந்து எந்த விதமான வந்து அகபாவமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக என்ன இது பொறிக்கப்படுற வாச வாசகம். புது வீடுகளில் நம்ம இதெல்லாம் கட்டும்போது இது வந்து போடுறாங்கன்னாக்கா இதனுடைய உள்ள அர்த்தம் இதுதான். இது இதை வந்துட்டு எந்த விதத்துலையுமே வந்து அகம்பாவம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி வாகனங்களும் வாகனங்களை பயணிக்கும் போது வந்து இதுவும் அல்லாஹ்வே இறைவன் தந்தா இருக்கிற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறது செய்வாங்க. அப்போ வந்துட்டு என்னன்னாக்கா, இது எனக்குள்ளது இல்லை, இது அல்லாஹ் கொடுத்த நியாமத்து, இது வந்து அவன் தான் என்னை வந்து கா பாதுகாக்கிறதும் அவன் தான் ஒரு நம்பிக்கையோட தான் அவங்க வந்து அதை இது பண்ணுறாங்களுடைய, இது ஏன் சம்பாத்தியம் ஒரு செருக்கை காமிக்கிறதுக்காக வேண்டி இல்லை. அப்படி இருந்தாக்க அந்த இதை ஒட்ட மாட்டாங்க. ஆமாம். அடுத்து வந்து அண்டை வீட்டார் அமையிறது வந்து அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத்து. அதாவது அண்டை வீட்டார் வந்து ஒரு நல்ல நட்புள்ள ஒருவரோட இருக்கவங்களா வந்துட்டாங்கன்னா அதை விட ஒரு பெரிய பொக்கிஷம் வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவ அடுத்த அண்டை வீட்டாரை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ உணவு உண்பது வந்து கூடாதுங்கிற அளவில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அண்டை வீட்டார் மேலே அவ்வளோ முகப்பத்தா அவங்களுக்கு முன்ன கொடு, அவங்களுக்கு கொடுத்து இது பண்ணு, பகிர்ந்து கொடுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப தெளிவாக பல ஹதீஸ்களில் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து வீட்டார்களை பொறுத்தளவில் அவங்க தான் வந்து நமக்கு வந்து ஒரு நல்லது கெட்டதுக்கு முன்னால் வந்து நிற்பாங்க. அவங்களுடைய உதவி வந்து முதல்ல வந்து கிடைக்கும். அடுத்துதான் மற்றவங்களுக்குலாம் தெரியும். அதாவது நம்ம வந்துக்கிட்டு நம்ம அண்டை வீட்டாருடைய இணக்கமாக எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே அவங்க வந்து ரொம்ப உரிமையாக இருப்பாங்க, நம்மளும் அவங்க மேலே உரிமையாக இருப்போம். அதை விட்டு போட்டு நம்ம அவங்கள்ட்ட வந்து இவ எதிரி எதிரியாக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு போகும்போது வரும்போதெல்லாம் அவங்களுக்கு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாக்கா அது விரோதியாகத்தான் அவங்க பார்ப்பாங்க. நமக்கு வந்து அந்த விரோதமோடு இருக்கும்போது நமக்கு வந்து அவங்க வந்து நமக்கு வந்துட்டு நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்க மாட்டோம். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அண்டை வீட்டாரை பற்றி எந்த அளவுக்கு நம்ம சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட நம்ம ரொம்ப இணக்கமாக இருந்து அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சு நமக்கு அவங்க உதவி செஞ்சு அது அதை நம்ம வந்துட்டு நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கணும். இதுவரை நீங்கள் கேட்ட செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதியவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.